ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜய்க்கு கூடிய சீக்கிரம் எல்லா உண்மையும் தெரியணும், நம்ம ஹீரோயின் மேலே எந்த தப்புமே கிடையாது அப்படின்றது தெரிய வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ பல சுவாரஸ்யமான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்க போகுது. கூடிய சீக்கிரம் விஜய்க்கு ராஜேஸ்வரினா யாருன்ற விஷயம் வெளியே வரும். அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்கள்ல, உண்மையை ரொம்ப நாள் மறைச்சி வைக்க முடியாது அப்படின்னு, பொய்யோட ஆட்டத்துக்கும் ஒரு லெவல் இருக்குன்னு. அது கண்டிப்பாக நடக்க தான் போகுது. நம்ம ஹீரோயின் நல்லவங்க தானே, அவங்களுக்கு எப்பயுமே நல்லது தான் நடக்கும். ஸோ இப்போ என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பொங்கல் செலிப்ரேஷனுக்கு நீயா நானா அப்படின்ற போட்டி, அதுலேயும் சில ஃப்ராடுத்தனங்கள் ரஞ்சிதா பண்ணினாலும் அதை எப்படியாவது வந்து கடவுள் மூலியமாக அது வேறு மாதிரி முடிஞ்சிருச்சு. ஸோ கரும்பை உடச்சி பண்ணணும் அப்படின்ற நிலையில் ஒரு போட்டி வருது. ஆனால் ரஞ்சிதா வந்து, அதாவது ராஜி வந்து ஈஸியாக உடச்சிட்றாங்க. பட் இங்கே நம்ம ஹீரோயின் திணறாங்க. எல்லாருக்கும் ஒரு நக்கலாகி போயிடுது. ஆனால் ஒரு விஷயம், கம்பு சுற்றுறவங்களால கரும்பு உடைக்க முடியாதா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி தான் நமக்கு வருது. ஸோ அவங்க அசால்ட்டாக கண்டிப்பாக செய்வாங்க அப்படின்றது ராஜேஸ்வரிக்கே ஒரு பெரிய ஷாக்கிங்காக இருக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தான் பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணான்னு தெரியலையே அப்படின்ற நிலையில தான் இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் தான் பண்ணுவாங்க. செம மாதம் அவங்க பண்ணிவிட்டு கண்டிப்பாக நம்ம ஹீரோயின் தான் பொங்கல் வச்சா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த நிலையில் பார்த்தோம்னா விஜய் வந்து கோமா இருக்கிறதுக்கு மெயின் காரணம் பணம் தன்னை கேட்காம எடுத்தது தான். ஸோ இது ரிலேட்டடான விஷயங்கள் எப்படா வெளியே வரும் அப்படின்ற நிலையில தான். ஸோ பாஸ்புக் தானே கொடுத்தாங்க, இன்னும் ATM card கொடுக்கலையே. ஸோ ATM card கரெக்டாக வந்து அந்த Officer, சார் இந்தாங்க நான் உங்களுக்கு ஒய்ஃபோட ATM card அதான் கொடுத்துட்டு போகலாம் அப்படின்ற நிலையில் வந்தோம் அப்படின்ற நிலையில் இருக்கிறப்ப தான் எப்படி என்ன என் அப்படின்ற நிலையில் வந்து அவர் யோசிப்பார். ஸோ அந்த நிலையில் வந்து இவ வரவே இல்லை அப்படின்ற விஷயம், சார் இவங்க பேங்க்குக்கு வரவே இல்லை, இவங்க தான் பண்ணினாங்க அப்படின்ற மாதிரியான எல்லா விஷயமும் விஜய்க்கு வந்து அந்த Officer மூலிமா ஒரு க்ளூ கிடச்சி கண்டிப்பாக எல்லாத்தையுமே விஜய் வந்து தெரிஞ்சுப்பார். ச்சே, நம்ம அக்கா தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்காளா, நம்ம தெரியாமல் இவ மேலே பழிய போட்டுட்டோமே, எவ்வளோ ஒரு பெரிய தப்பை பண்ணிட்டோம் அப்படின்னு கண்டிப்பாக விஜய் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவார். அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறப்ப தான் நம்ம ஹீரோயின் மேலே விஜய்க்கு ஒரு அன்பு வரும், இவங்களோட ஆட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி கட்ட முடியும். ஏன்னா நம்ம ஹீரோயின் எதை பண்ணாலும் இப்பொழுதைக்கு அமைதியாக இருக்காங்க. காரணம் என்னென்னா விஜய் தன் மேலே வெறுப்பாக இருக்கிறதுனால எந்த விஷயத்தையும் அவங்களால பெருசாக எடுத்துக்க முடியல. இப்பொழுதைக்கு பார்த்தோம்னா அன்னபூர்ணி அம்மா தான் அவங்களுக்கு எதிர்த்து ஏதாவது விஷயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் இறங்கி பண்ணோம்னா விஜய் ஃபஸ்ட்டு நம்ம ஹீரோயினை புரிஞ்சிக்கணும். ஸோ அது கூடிய சீக்கிரம் நடக்கணும். இந்த விஷயமே ஆரம்பமாக இருந்தால் இனி விஜய் வந்து கண்டிப்பாக அவங்க அக்கா பேச்சை நம்ப மாட்டார். ஸோ இதுக்காகவே இந்த நல்லது நம்ம ஹீரோயினுக்கு நடக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.